நிறைய தொண்டர்களுக்கு அந்த மாற்றம் வரும். அது வந்து டிஎம்கே ஆனாலும் சரி, ஏடிஎம்கே ஆனாலும் சரி, நாம் தமிழர் ஆனாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சிகள் சரி, யாரானாலும் சரி, இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்ல எப்படி இருக்கணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அண்ணாமலை தான். நம்ம
மகத்தானவன் மனிதானே மகத்தானவன் மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அரசியல் பயிலரங்கம் அண்ணாமலை நேற்று ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்தாரு. உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு பேச்சு வந்து இதுவரைக்குமே யாரும் பேசலன்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயம் பாஜக ஆதரவாளர்களானாலும் சரி, எதிர்ப்பாளர்களானாலும் சரி, இல்லை அண்ணாமலை ஆதரவாளர்களானாலும் சரி, யாரானாலும் சரி, அந்த பேச்சு வந்து ஒரு பொதுவான கருத்தா இங்க நம்ம பார்க்கணும். ஏன் அண்ணாமலை மாதிரி சில கருத்து வந்து இன்னைக்கு மக்கள் கவனிக்கப்படுற அளவுக்கு நம்ம எடுத்துட்டு போகணும்னா, சில இன்னைக்கு பொய்யான ஒரு அரசியல் கையில நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சில ரியல் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கொடுப்பாங்க அப்படின்னு, அதாவது ரியல் ஹீரோ எல்லாம் ஆயிட முடியாதுன்னு நம்ம பார்க்கணும். அதாவது பவன் கல்யாண் அவர்கள், அதாவது அவர் ஒரு நல்ல ஹீரோ தான். அவர் எடுத்த ஒரு ஆக்டிவிட்டிஸ், அவரோட அரசியல் நிலைப்பாடெல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி தமிழகத்துல வந்து விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு மாற்றம் கொடுப்பாரு அப்படின்னு நிறைய இன்னைக்கு ரசிகர்கள் எல்லாம் எதிர்பார்த்திருந்தாங்க. இன்னைக்கு சிவானந்த சாலை சென்னையில வந்து விஜயோட அந்த திருபுவனம் அந்த அஜித்குமார் மரண கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆனா அங்க சில கேள்விகள் இங்க அந்த அங்க சண்டே நாள் வச்சிருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட் வந்திருப்பாங்களோன்னு ஒரு டவுட் கூட இருக்கு. இதே மற்ற நாள் இருந்திருந்தான்னா கூட்டம் கூடி இருக்காதுன்னு தான் நம்ம இந்த இடத்துல கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு அத்தனை பேர் வந்து அரசியல் மாற்றம் வேணுங்கிறத தாண்டி ஏதோ ஒரு சினிமா ஆர்வத்துல தான் அங்க வந்திருக்காங்க. நேத்து பாருங்க, அதாவது திருவண்ணாமலையில உதயநிதி அவர்கள் அங்க ஏதோ ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்கிறாரு. எல்லா இடத்துலயும் கொடிக்கம்பம் நட்டிருக்காங்க. ஒரு கொடிக்கம்பம் வந்து காத்துல விழுந்து ஒரு டூ வீலர்ல போனவர் ஒருத்தர் வந்து அடிபட்டிருக்கிறாரு. அதை வந்து இந்த தவெக தொண்டர்கள் வந்து எதிர்க்கிறாங்க. ஆனா அதே இங்க வந்து அப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்கப்படு, அப்பா நல்ல ஒரு சமுதாயத்துக்கு ஏதாவது ஒண்ணு பண்றாங்க, ஒரு ஒரு பொது உணர்வு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இங்க இந்த இதே சிவானந்த சாலையில பப்ளிக் பொருட்களை டேமேஜ் பண்ணி சில இடையூறு கொடுக்கறதுன்னெல்லாம் நம்ம இந்த கவனிக்கிறோம். இது குறை சொல்றதுக்குன்னு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல அந்த இடத்துல பாருங்களேன், அந்த புஸ்ஸி ஆனந்த் கூட
மரத்துல ஏறாத, இறங்கு.
மரத்துல ஏறாதீங்கடா, டேய் மரத்துல ஏறாதீங்கடா, உளுந்துருவீங்கடா, ஒரு ஒரு தனி ஒழுக்கம் வந்து இல்லையோன்ற மாதிரி தான் நமக்கு. ஒட்டுமொத்த தொண்டர்களை நம்ம சொல்லலை. ஏன்னா இதுவே இவங்களுக்கு பெரும்பாடா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி கொடி கம்பத்தை எடுத்துட்டு போறதும், கம்பி எல்லாம் காணோம்னு சில கம்ப்ளைண்ட் பண்றது. இதுக்கு முன்னாடி விசிகா ஏதோ ஒரு மாநாடு நடத்தும் போது திருமாவளவன் அவர்கள் பேசிட்டு இருப்பாரு, இந்த மாதிரி கம்பி எல்லாம் எடுத்துட்டு போயிடாதீங்கடா, காசு கட்ட வேண்டியது இருக்கு, எல்லாம் நீங்க எடுத்துட்டு போயிருவீங்க, நான் தான் கடைசியில காசு கட்டணும்.
அப்போ இதெல்லாம் ந நினைக்கும் போது ஒட்டு மொத்தமா இன்னைக்கு வந்து அந்த இடத்துல எஸ்ஐடி சிபிஐ எஸ்ஐடி சிபிஐ அப்படின்னு சொல்லி ஒரு பேனர் கொடுத்துருக்காங்க. அங்க வந்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல எஸ்ஐடின்னு என்னன்னு தெரியாது,
தெரியல மேடம், புதுசாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்திருக்காங்க.
எந்த ஒரு விஷயமும் அந்த இடத்துல சொல்றதில்ல. ஏன்னா இதெல்லாம் ஒரு தொண்டனா வர்றாங்களா இல்லை ஒரு சாதாரண ஒரு அரசியல், அதாவது ஒரு ஹீரோ பார்க்கணும்னு வர்றாங்களா அப்படிங்கிறது இந்த இடத்துல ஊர்ஜிதம் ஆகுது. இதே ஒரு அரசியல் மாற்றம் வேணும்னு வர்றவங்க வந்து நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும், அவனுக்கு வந்து சில விஷயங்கள் அங்கே தெரியும். ஆனால் இந்த இடத்துல எதுக்காக அந்த பேனர் கொடுத்துருக்காங்க, ஏன் கொடுத்துருக்காங்க, நான் எதுக்காக வந்தேன் அப்படிங்கிற சில எத்தனை பேர் மயக்கமாய் விழ விழறாங்க. அந்த இடத்துல ஒரு தனி மனித ஒழுக்கம் இருந்தான்னா இந்த மாதிரி எல்லாம் நடக்காதுன்னு தான் நம்ம கவனிக்கணும். இதை தான் அண்ணாமலை அவர்கள் இதை இந்த மாதிரி ஆட்களுக்கு, அதாவது நீ எந்த கட்சியில வேணும்னாலும் இரு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, அதாவது இன்னைக்கு வந்து ஒரு சாதாரணமா யாரையும் விமர்சனிக்க கூடாது, யாரையும் ஈஸியா நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த பதவியில இருக்கும்போது அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள் என்னங்கிறத அந்த இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். யாரையும் ஈஸியா நம்ம வந்து குறை சொல்லிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா உண்மையான லீடருக்கும் சாதாரணருக்கும் ஹீரோவுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா ஹீரோன்னா ஒரு இடத்துல ஆக்ட் பண்றாரு. இப்போ ஒவ்வொரு நிகழ்ச்சி இப்போ வந்து தவெக அங்க வந்து ஒரு தலைவர் விஜய் அவர்கள் பேசும்போது கூட ஒரு ரெண்டு மூணு வாரத்தை ஒரு மூணு நிமிஷம் பேசுவார். அதுல ஆர்எஸ்எஸ், பாஜக, ஒன்றியம், இதை தாண்டி எந்த ஒரு விஷயமும் வர்றதில்லை. ஏன்னா இன்னைக்கு மற்ற அனைத்தும் திமுக மாதிரி தானே இங்க இருக்கு. பாஜகவும் ஆர்எஸ்எஸ் அந்த இடத்துல எதுக்கு வரணும்னு இப்போ திருபுவனம் அந்த அஜித்குமார் மரணத்துக்காக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இது வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா அதுவும் கூட நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க, எல்லாமே வரவேற்கத்தக்கது தான். ஏன் நீங்க ஓர ஓரணியில் தமிழ்நாடுன்னு போறவங்க வந்து அஜித்குமார் வீட்டுக்கு நீங்க போக முடியாதா? ஏன் இதே அன்னைக்கு வந்து தூத்துக்குடி ஜெபராஜ் ஃபெலிக்ஸ் மரணத்துல எல்லாம் நீங்க வந்து எப்படிப்பட்ட ஒரு அரசியல் நீங்க கையெடுத்தீங்க, சிபிஐக்கு ஏன் கொடுக்குறீங்க, தமிழக காவல்துறை என்னாச்சு ஏதாச்சுன்னு நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப மட்டும் ஏன் சிபிஐக்கு நீங்க கொடுக்குறீங்க, காவல்துறை வச்சு நீங்க பண்ணலாம் இல்ல, எஸ்ஐடி போட்டு நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பாலியல் வழக்கு நீங்க நடத்தும் போது இதை ஏன் நடத்த முடியல? அப்போ இந்த இடத்துல வந்து சிபிஐக்கு வந்து அதாவது ஆர்எஸ்எஸ் பாஜக கைப்பாகையாக இருக்கு அப்படின்னு சில கருத்துக்கள், அதாவது அதாவது இந்த விஷயம் எல்லாம் பேசுறது ஓகே, ஆனா அந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படின்னு ஏன் வரணும், அப்படி அந்த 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 பாஜகவை எதிர்க்கணும்னு இந்த இடத்துல என்ன தேவை? அதாவது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஏதாவது ஒரு மக்களுக்கு புரியணும். அதாவது பாஜகவை எதிர்க்கு நாங்க எதுக்கு எதுக்காக எதிர்க்கிறோம், ஆர்எஸ்எஸ் நாங்க எதுக்காக எதிர்க்கிறோம் அப்படின்னு நம்ம பண்ணலாம். திமுக எந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் முன்னாடி ஒழிஞ்சிருக்குன்னு நம்ம கவனிக்கணும். திமுக போய் கெஞ்சிருக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்கலாம். ஆனா எதுக்காக ஒளிஞ்சு தமிழக அரசியல் வந்து ஒரு வீடியோ பார்த்த கரூர்ல முன்னாள் நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒன்பது வகையான ஒரு உணவு நான்வெஜ் எல்லாம் சேர்ந்து பரிமாறுறாரு. அங்க மக்கள் எல்லாம் அந்த அளவுக்கு ஓடிட்டு போறாங்க. அந்த இடத்துல சாப்பிட்றதுக்காக ஓடிட்டு போறாங்க, முந்தி முந்தி ஓடுறாங்க. இப்போ எந்த ஒரு சுய உணர்வு இல்லையா? நமக்குன்னு ஒரு தனித்துவம் இல்லையா? நமக்குன்னு இல்லை போகலாம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா எதுக்காக போறோம், ஏன் போறோம், இல்லை அவங்க எதுக்காக போடுறாங்க, எல்லாம் ஒரு ரியலைஸ் பண்றது இல்லையாங்கிறது மாதிரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். அதே மாதிரி தான் இன்னைக்கு தவெக தொண்டர்கள் ஆனாலும் சரி, யாரானாலும் நம்ம ஏன் போறோம், நம்மளால ஒரு சமுதாயத்திற்கு என்ன மாற்றம் கொடுக்க முடியும், நான் அரசியல்ல நான் ஏன் வர்றேன், ஏன் நான் இந்த கொடியை தூக்கி பிடிச்சிருக்கேன், என்னால என்ன அந்த அந்த இடத்துல நான் பங்களிப்பு கொடுக்க முடியும், இந்த இதெல்லாம் ஒரு உணர்த்துற மாதிரி ஒரு சொல்லி ஏதாவது ஒரு, ஏன்னா லீடர்னு சரியா இருந்தாதான் கண்டிப்பா தொண்டரும் நம்ம கரெக்டா வருவாங்கன்னு நம்ம பார்க்கணும். இதே ஆஹ் சில இதெல்லாம் தான் ஒரு கூட்டம்னு சொல்றாங்க. மதுரையில முருகன் மாநாடு நடந்தது, எந்த அளவுக்கு ஒரு மாநாடு நடந்தது, அந்த அளவுக்கு வந்து அத்தனை லட்சம் மக்கள் வரும்போது கூட சேர் எல்லாம் அவங்க நீட்டா அடுக்கி வச்சு அங்க என்ன குப்பை இருந்தாலும் எடுத்து பொறுக்கி ஒரு வாரம் கட்டி வச்சு அந்த அளவுக்கு எப்படி முன்னாடி இருந்ததோ கடைசியில அந்த மாநாடு முடிஞ்சு போன பின்னாடியும் அந்த அளவுக்கு ஒரு சுத்தமா இருந்தது நம்ம கவனிக்கிறோம். ஆனா இங்க ஒரு சின்ன சின்ன கூட்டத்துக்கு வந்து அந்த பொது சொத்துக்கள் எல்லாம் சேதப்படுத்துறதும் சில விஷயங்கள் இங்க ஒரு ஒரு டிசிப்ளின் இல்லாத ஒரு விஷயமாக இன்னைக்கு அரசியல் போயிட்டு இருக்கோன்ற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு கவனிக்கணும். என்னதான் இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோன்னு இப்ப நம்ம பவன் கல்யாண் சொன்ன இல்லை அதே அண்ணாமலை ஆனாலும் சரி, மக்களோட மக்கள் அதாவது இறங்கி அந்த ரோட்ல வந்து மக்களோட மக்களை பயணிக்கிற அந்த விஷயம் மாதிரி இன்னைக்கு வந்து தவெக வந்து சும்மா ஒரு மூணு நிமிஷம் வெயில்ல நிக்க முடியாம ஏதோ வலுக்கட்டாயமா பேசுற மாதிரி பேசிட்டு போறதெல்லாம் வச்சு ஒரு மாற்றம் வரும்னு சொல்லி முன்னாடி இருக்காங்க பாருங்க தொண்டர்கள். ஆனா இவங்களெல்லாம் யாரும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அரசியல் மாற்றம் கொடுப்பாருங்கிறதெல்லாம் இல்லை. இப்ப உண்மையிலேயே மைண்ட்ல எல்லாம் அவங்களுக்கு வந்து விஜயை பார்க்கணும், ஒரு சினிமா நடிகரை பார்க்கணுங்கிற அந்த மனநிலையில தான் இருக்கே ஒழிய, இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து நம்மளோட கடமை. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியாது, அவங்களுக்கெல்லாம் உணர்த்துற மாதிரி அண்ணாமலை பத்தி இல்லை அண்ணாமலை பேச்சு வந்து அவங்களுக்கு கேட்குற மாதிரி இல்லை அண்ணாமலை அவர்களை இன்னும் தீவிரமா இன்னும் நிறைய சமுதாயத்திற்கு ஏதாவது ஒன்று இந்த மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுக்கணுங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ மூலியமா பார்க்கப்படுது. அதனால நிறைய தொண்டர்களுக்கு அந்த மாற்றம் வரும். அது வந்து டிஎம்கே ஆனாலும் சரி, ஏடிஎம்கே ஆனாலும் சரி, நாம் தமிழர் ஆனாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சிகள் சரி, யாரானாலும் சரி, இன்னைக்கு வந்து ஒரு அரசியல்ல எப்படி இருக்கணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அண்ணாமலை தான் நம்ம எடுத்து அவர் காட்டி இருக்கிறாரு. அதை வந்து யாருமே இன்னைக்கு மாற்று கருத்து இல்லை. ஒவ்வொரு கட்சிக்கும் சித்தாந்தத்துல எல்லாத்துக்கும் மாற்று கருத்து இருக்கலாம். தனிப்பட்ட விதமா பார்த்தானா ஒரு அரசியல் லீடரா அண்ணாமலை வந்து இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யாருமே இல்லை.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.